பரலோக ராஜ்யத்தை ரொம்ப சர்வ சாதாரணமா நாம என்ன பண்ணிட்டோம், அப்படி காமிச்சுக்கிட்டு இருக்கிறோம். வந்துருங்க, நீங்களா பரலோக ராஜ்யமா வந்து சேர்ந்துருங்க, வந்து சேர்ந்துருங்க. ஆனா இயேசு கிறிஸ்து அப்படி செய்யவில்லை. அன்றைக்கு மக்கள் அதிகமாய் மதிப்பளித்த யோவான் ஸ்நானகனை வைத்துக் கொண்டு பரலோக ராஜ்யத்தில் இருக்கிற ஒரு சிறிய மனிதனை உயர்த்தி காண்பிக்கிறார். It does not mean யோவான் ஸ்நானன் பரலோக ராஜ்யத்துக்கு வரமாட்டாருன்னு அப்படி சொல்லலை. அதுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. யோவான் ஸ்நானன் நிச்சயமா எங்க இருப்பாரு? பரலோக ராஜ்யத்துல இருப்பார், பெரியவராக இருப்பார், சிறியவராக இருக்க மாட்டார். ஆனா பரலோக ராஜ்யத்துல சிறியவராய் இருக்கிறவரே அன்றைக்கு வாழ்ந்த யோவான் ஸ்நானனை விட பெரியவராய் இருப்பார். சோ நம்மளுடைய பார்வை இப்ப பரலோக ராஜ்யத்தை நோக்கி பார்க்கிறதா இருக்கணும். அது எப்பேற்பட்ட ஒன்னா இருக்கும். பரலோக ராஜ்யத்துல எவ்வளவு மரம் இருக்குன்னு பார்க்க தேவையில்லை. நம்ம பார்வையெல்லாம் அப்படித்தான் இருக்கு. பிரதர், தங்கம் இருக்குமா, வைரம் இருக்குமா, வைடூரியம் இருக்குமா? இன்னைக்கு டிவிகள் அப்படித்தானே போட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. அங்கு நீச்சல் குளம் இருக்கிறது, இயேசு கிறிஸ்து நீச்சல் அடித்துக் கொண்டிருக்கிறார், சிறு குழந்தைகள் நீச்சல் விளையாடி கொண்டிருக்க, அங்கு பெரிய டிவி இருக்கிறது, அது இயேசு கிறிஸ்துவின் படத்தை போட்டு அவர் காண்பித்துக் கொண்டிருக்கிறார். எப்பா இப்படியெல்லாம் கூடவா நீங்க ஏமாத்துவீங்க? இயேசு கிறிஸ்து பரலோக ராஜ்யத்தை எப்படி காண்பிக்கிறார்? அதில் இருக்கிறவர்களுடைய தகுதியை காண்பிக்கிறார். அந்த குவாலிட்டி எப்படி இருக்குன்னு காமிக்கிறார். நாம என்ன காமிச்சுக்கிட்டு இருக்கிறோம்? இங்க இருக்கிற மாதிரியே அங்க உனக்கு இருக்கும், தயவு செய்து வந்து சேர்ந்திருப்பா, கரண்ட்லாம் இருக்கும், நெட்ஃபிளிக்ஸ் கூட இருக்கும், அமேசான் பிரைம் இருக்கும், இன்டர்நெட் இருக்கும். இன்னைக்கு பிள்ளைகளுக்கு இது இல்லாட்டி அங்க எங்க வரமாட்டாங்க? பரலோகம் வரமாட்டாங்க. இன்றைக்கு இருக்கிற பிள்ளைகள் அதை கேட்க, பரலோகத்துல இன்டர்நெட் இருக்குமா? அது இல்லாத பரலோகம் என்னையா பரலோகம்? இனி வரக்கூடிய பிரசங்கிமார்கள் பரலோகத்துல இன்டர்நெட் இருக்குன்னு சொல்லுவாங்க. வேணா எழுதி வச்சுக்கோங்க. தேட்டர் இருக்குன்னு சொன்னவங்க, டிவியில தேட்டர் இருக்குன்னு சொன்னவங்க, அங்கு படம் போட்டு காண்பிக்கப்படுகிறது, இயேசுநாதர் படம் போட்டு காண்பிக்கப்படுகிறது என்று சொன்னவர்கள் இன்டர்நெட் இருக்குன்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இன்னும் ஒரு கூடிய சீக்கிரத்தில் சொல்லிடுவாங்க. ஏன்னா நமக்கு இந்த உலகம் ரொம்ப பிடிச்சு போச்சு. இந்த உலகத்தை விட்டு போறதுக்கான எந்த வாய்ப்பும் இல்லை என்று ஆகிவிட்டது. இது இல்லாம அங்க போய் என்ன பண்றது? நானே சின்ன பிள்ளைலாம் யோசிச்சிருப்பேன், அங்க கரண்ட் இல்லைன்னா எப்படி இருக்கிறது? சில இடங்களை வாக்குவாதம்லாம் பண்ணியிருக்கிறாங்க. பரலோக ராஜ்யத்துல கரண்ட் இருக்குமா? இந்த பூமியில தான் அந்த ராஜ்யம் வரப்போகுது பிரதர், 1000 வருடம் அலசால போகிறோம், கரண்ட் இருக்குமா? எங்க பைபிள் காலேஜ்ல ஒரு பையன் அழகா ஒரு கேள்வி கேட்டார். அங்க சொல்லிக் கொடுக்க ஃபாரின்ல இருந்து ஒருத்தர் வந்திருந்தார். வந்திருக்கும் போது இப்ப அந்த பைபிள் காலேஜ் கட்டடம்லாம் பாத்தீங்கன்னா நல்லா கருங்கல் போட்டு கட்டியிருப்பாங்க. அவர் சரி, எதுக்கு இந்த கருங்கல் போட்டு கட்டுறேன்னா பரலோக ராஜ்யத்துல கூட இது ஸ்ட்ராங்கா நிக்கணும் அப்படிம்பாரு அவர் விளையாட்டுக்கு. பலருடைய நம்பிக்கை என்னன்னா, இந்த பூமியில அப்படியே 1000 வருட அரசாட்சி இருக்க போகிறது, இந்த கட்டடங்கள்லாம் இப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் இருக்கும் என்று அநேக ஆசிரியர்கள் போதிக்கிறது உண்டு. ஈவன் பைபிள் காலேஜில் வந்த வெளிநாட்டுல இருந்து வந்த ஒருத்தரும் அப்படித்தான் போதிச்சார். அப்பதான் இந்த பிரச்சனை எழும்பிருச்சு. ஒரு பையன் எந்திரிச்சு கரண்ட் இருக்குமா அப்படின்னாரு. எதுக்கு கேட்கிற? இல்ல கட்டடங்கள்லாம் லிப்ட்ல தானே ஒர்க் ஆகுது, எப்படி மேல போறதுன்னு. என்ன சிந்தனை பாருங்க. எல்லாருக்கும் என்ன பிரச்சனைனா, இவருக்கு லிப்ட்ல மேல மாடிக்கு எப்படி போறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறான் அந்த பையன். ஐயா, அங்க கரண்ட் இருக்கோ இல்லையோ, பரலோக ராஜ்யமே இல்லாம டைரக்டா நம்ம பரலோகம் போறோமோ இல்லையோ, எதை பத்தியும் நமக்கு கவலை இல்லை. தேவன் சொல்லக்கூடிய அந்த தகுதி ரொம்ப முக்கியமா இல்லையா? யோவான் ஸ்நானனை விட மிகப்பெரிய ஒரு தகுதியோடு அங்கு சிறியவர் இருக்கிறார் என்று சொன்னால் அந்த இடம் எவ்வளவு முக்கியமான ஒரு இடம். அவ்வளவு எளிதா எல்லாத்துக்கும் ஆண்டவர் தந்துவிட மாட்டார். அதுவும் நமக்கு தெளிவாய் புலப்படுகிறது. தயவு செய்து மற்ற ஜனங்களை நம்பாதீங்க. ஆண்டவருக்கு எல்லாரையும் இழுத்துட்டு போகணுங்கிறது இல்லை. அந்த ஆசை இருந்தாலுமே அவர் அதை செய்வதில்லை. எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று அவர் என்ன பண்ணுகிறார்? சித்தம் உள்ளவராய் இருக்கிறார். ஆனாலும் எல்லாரும் மனம் திரும்பவில்லை என்பதும் அவருக்கு தெரிகிறது. மனம் திரும்புகிறவர்களை மட்டும் அவர் கொண்டு போகிறார். எத்தனை லட்சக்கணக்கான மக்கள் அன்றைக்கு கடைசி நாள்ல கர்த்தாவே கர்த்தாவேன்னு கூப்பிட்டாலும் அவர் காது கேட்காதவர் போல எடுத்துக் கொள்ளுகிறார். கல் இருதயமாய் அன்றைக்கு அவருடைய இருதயம் இருக்கும். இன்னைக்கு சதையான இருதயமா இருக்கு. இப்பவே யூஸ் பண்ணிக்கிங்க. ஏன்னா வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற நீங்க என்ன செய்யுங்க, வாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வாங்கன்னு சொல்ல மாட்டார். என்னை விட்டு விட்டவர்கள் எல்லாரும் வாருங்கன்னு சொல்லுவார். என்னை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் எல்லாரும் தயவு செய்து வாருங்கள். எல்லாம் ஓடி வருவோம். திடீர்னு பார்த்தா அப்படியே அக்னி கடலுக்குள்ள அப்படியே அனுப்பி விட்டுருவார்.